எப்போதும் தோற்காது உன் சேனைதான், இருந்தாலும் இறந்தாலும் நீ யானைதான். கண்டங்கள் அரசாளும் கலைமூர்த்திதான், கடல் தாண்டி பொருள் ஈட்டும் உன் கீர்த்திதான். தலைமுறைகள் கழிந்தாலும் உன் பேச்சுதான், தந்தை எனும் மந்திரமே என் மூச்சுதான். சிங்கம் என்றால் எம் தந்தைதான், செல்லம் என்றால் எம் தந்தைதான். கண் தூங்கினால் துயில் நீங்கினால் எம் தந்தைதான், எம் தந்தைதான். எல்லோருக்கும் அவர் விந்தைதான்.
நேர்மையாகவும் தன்னுடைய தனிப்பட்ட உழைப்பாலும் தாயகத்தில் இருக்கும் மக்களுக்கு சேவை செய்ய வேண்டுமென்று புலம்பெயர்ந்த தேசத்தில் வாழ்ந்து கொண்டிருந்தாலும் தன்னுடைய சேவையை வழங்க tubetamil தமிழ்கொடி குழுமம் எனும் பெரும் சாம்ராஜ்யத்தை உருவாக்கிய tubetamil தமிழ்கொடி குழுமத்தின் நிறுவனர் பெரும் மதிப்புக்குரிய திரு ரவிசங்கர் சுகதேவன் அவர்களுடைய தந்தை ராமசாமி சுகதேவன் அவர்களுடைய முப்பத்தி ஏழாவது நினைவு நாளை முன்னிட்டு யாழ்ப்பாணத்தில் தெருவோரத்திலும் கோயில்களிலும் ஒரு நேர உணவுக்காக ஏங்கிக் கொண்டிருக்கும் உறவுகளுக்கு சமைத்த உணவினை வழங்கி வைத்தது தமிழ்கொடி. எங்களுடைய உறவுகளுக்கு ஒரு நேரம் சுவையான உணவினை வழங்கி வைத்தோம் என்ற திருப்தியோடு தமிழ்கொடியின் பயணம் தொடர்கிறது.
எப்போதும் தோற்காது உன் சேனைதான், இருந்தாலும் இறந்தாலும் நீ யானைதான். கண்டங்கள் அரசாளும் கலைமூர்த்திதான், கடல் தாண்டி பொருள் ஈட்டும் உன் கீர்த்திதான். தலைமுறைகள் கழிந்தாலும் உன் பேச்சுதான், தந்தை எனும் மந்திரமே என் மூச்சுதான். சிங்கம் என்றால் எம் தந்தைதான், செல்லம் என்றால் எம் தந்தைதான். கண் தூங்கினால் துயில் நீங்கினால் எம் தந்தைதான், எம் தந்தைதான். எப்போதும் தோற்காது உன் சேனைதான், இருந்தாலும் இறந்தாலும் நீ யானைதான். கண்டங்கள் அரசாளும் கலைமூர்த்திதான், கடல் தாண்டி பொருள் ஈட்டும் உன் கீர்த்திதான். தலைமுறைகள் கழிந்தாலும் உன் பேச்சுதான், தந்தை எனும் மந்திரமே எம் மூச்சுதான். சிங்கம் என்றால் எம் தந்தைதான், செல்லம் என்றால் எம் தந்தைதான்.